ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் ஆவணி மாதம் அற்புதமான மாதம். இந்த 12 மாசத்துல ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய். இந்த சூரியன் பதவி, நல்ல ஒரு பதவி, போஸ்டிங், ப்ரமோஷன். பதவி மட்டும் வந்தால் போருமா? டம்மியாக இருக்க முடியுமா? அதிகாரம் வேண்டும். அதுதான் 5இல் இருக்கக்கூடிய செவ்வாய். அப்போ 4ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று பதவியை பெற்று 5ஆம் இடத்தில் அதிகாரம் கிடைக்கின்ற போது, ஆட்சி, அதிகாரம், பதவி இவை எல்லாம் கிடைக்கின்ற போது நினைத்த காரியங்களை எல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஆவணி மாதம். ரிஷபராசி அன்பர்களே, சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும், செவ்வாய் அற்புதமான முறையில் சூரியனுக்கு 2ஆம் வீட்டில் அமைந்திருப்பதும், எல்லாத்துக்கும் மேலே ரிஷப ராசிக்கு தனக்கு 2வது வீட்டில் இருக்கக்கூடிய குரு, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால் அதிக தன லாபம், பண லாபம், பண அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் ரிஷப ராசி நேயர்கள்.